பிரியாணி செய்கிறாளுங்களாம் பிரியாணி. மனுஷன் தின்னுவானா இவளுக்கு செய்கிற பிரியாணியை? சூடு சொரணை இருந்தா எவனாவது சோத்துல கையை வைப்பானா? பண்ணுறதையும் பண்ணுவானுங்களா? நம்ம ஒன்றுமே தெரியாத மாதிரி இன்னைக்கு பிரியாணி செஞ்சோடனே போய் உட்காந்து சாப்பிடணுமா? நல்லா இருக்கே இவளுக்கு கதை. புலி பசிச்சாலும் என்னைக்கும் புள்ள தின்னாது. அக்காளும் தங்கச்சியும் பிளானை போட்டு என் ஆத்தா கிட்ட இருந்து கொத்து சாவியை பிடுங்கினதும் இல்லாமல் அதை கொண்டாடுற மாதிரி இன்னைக்கு பிரியாணி வேற செய்கிறாளுங்க. அதுவும் கூட்டாளியெல்லாம் கூட்டு சேர்த்துக்கிட்டு நல்லா இருக்கு. ச்சே, எல்லாம் நம்ம விட்டு தண்டங்களை சொல்லணும். ஒன்றுக்கு ரெண்டு பயலுக்கு எருமை மாட்டு கணக்காக வளர்ந்துருந்தோம், ஒன்றும் புரியாமல் மண்டையை மட்டும் ஆட்டுறானுங்க அவளுக்கு சொல்ல சொல்ல. எல்லாம் சாவி கொடுத்த பொம்மை மாதிரி வச்சிருக்காளுங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், இதை ரொம்ப நாள் விட மாட்டா இந்த நிர்மலா. எங்க என் ஆத்தா? அதுக்கு போய் நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லுவோம். அது பாட்டுக்கு பிரியாணியை பார்த்தோன்னே வாயை பொளந்துட்டு போயிட போகுது.
பிரியாணி நல்லபடியா ரெடி ஆயிட்டு. இவள்கிட்ட இலையெல்லாம் போட்டு வைடின்னு சொன்னா வச்சுட்டாளான்னு தெரியலையே. இக்கா, நீங்க சொன்ன மாதிரியே இலையெல்லாம் போட்டு வச்சாச்சு. ஏண்டி, ரொம்ப நேரமா அது சத்தம் கேட்டுச்சு, என்ன விஷயம்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. அங்க நம்ம நாத்துக்கும் அத்தைக்கும் கொஞ்சம் பாடம் சொல்ல வேண்டியது இருந்துச்சு, அதான் சொல்லிட்டு வந்தேன். அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வேற ஒண்ணும் இல்லை. சரி சரி, சோத்தை போட்டாச்சு, எல்லாரையும் கூப்பிட்டாச்சு, போய் பரிமாற வேண்டியதான் பாக்கி. அப்படியா? சரி சரி, அங்க எல்லாருக்கும் இலைய போட்டு வை. அத்தையும் நாத்தையும் கூப்பிட்டியாடி? பாவம் காலையிலேருந்து அத்தை ஒண்ணுமே சாப்பிடல. நான் சொல்லிட்டேங்க, எல்லாம் வந்துருவாங்க. நீங்க வாங்க. முதல்ல ஒத்த ரோசா, நெட்டவள்ளி, அவங்க எல்லாரும் உட்கார வச்சிருக்கேன். வந்தீங்கன்னா சோத்தை போட்டு சாப்பிட்றலாம். சரி சரி, நீயும் போய் உட்காரு, நான் எல்லாத்தையும் ஒரு வாளியில போட்டு எடுத்துக்கிட்டு வரேன். ஆ சரிக்கா.
பிரியாணி ஆக்குறாளுங்களாம் பிரியாணி. ச்சே, அடியே பிரியாணி தான் செய்கிறானுங்கன்னு தெரியுதுல்ல, வாசம் வேற மூக்க தொலைக்குது. வாடி ஒரு எட்டு போய் ரெண்டு போய் சாப்பிட்டுட்டு வருவோம். கூப்பிட்றப்பே போயிட்டா மரியாதையா இருக்கும். பிறகு ஆடி அசைஞ்சு போனோம்னு வையேன் நல்லாவா இருக்கும்? ஏம்மா உனக்கு கொஞ்சமாவது மண்டையில மூளைன்னு ஒன்று இருக்காமா? கூப்பிட்டா உடனே டியா டியான்னு ஓடிடுவியா? கொஞ்சமாவது பெரிய மனுஷி மாதிரி நடந்துக்க. சோறுன்னு வந்ததுக்கப்புறம் என்னடி பெரிய மனுஷி சின்ன மனுஷி? பிரியாணிடி பிரியாணி. ஆமாம்பா பெரிய பிரியாணி, ஊர் உலகத்தில் கிடைக்காத பிரியாணி பாரு உன் மருமக செய்யற பிரியாணி. அடியே மரியாதையை சொன்னா கேளு, நம்ம போய் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். இல்லை ரெண்டு பேரும் பட்டினி கிடந்தான் சாகணும். உனக்கும் சமைக்க தெரியாது, என்னாலையும் சமைக்க முடியாது. வாடி ஒரு எட்டு போயிட்டு வருவோம். ஆ, வாயை மூடுமா. பழைய சோத்தை தின்னாலும் திம்பனே தவிர இவளுக்கு போடுற பிரியாணி தின்ன மாட்டேன். புலி பசிச்சாலும் புள்ள தின்னாது, தெரிஞ்சுக்க. இவளை கழட்டி விட்டுட்டு நம்மளாவது போலான்னு பார்த்தா கூடவே உட்காந்துருக்கா. என்ன பண்றது? எம்மா வாங்கம்மா சாப்பிடல. ஆ வரேன் வரேன். எம்மா என்னம்மா அவளை பார்த்துட்டு இருக்கீங்க? சொன்னா கேளு, யாரு கூப்பிட்டாலும் போவாத, மான மரியாதை இல்லாம போயிடும். வாங்க போலாம். இல்லையா நீ போய் முதல்ல சாப்பிடு, பிறகு நான் சாப்பிட்டுக்கிறேன். சரி அப்புறம் உங்க இஷ்டம், உங்களுக்கு எப்போ வேணுமோ வந்து சாப்பிடுங்க. அங்கே பிரியாணி நல்லா காத்து கிடக்கு. ஐயோ இவ கூட சேர்ந்தா நம்மள இன்னைக்கு பட்டினி போட்டு கொன்னாலும் கொன்னு விடுவா. எப்படியாவது இவள்கிட்ட இருந்து தப்பிக்கணுமே.
சாதம் போட்டு ஆறுது, ஒருத்தரையும் காணோம். கூட்டிட்டு வர போன இவளையும் காணோம். எல்லாரையும் வர சொல்லிட்டேன்னு சொன்னா.
அக்கா.
அடி வாங்கடி, உங்களுக்காக தான் இவ்வளவு நேரமா காத்துட்டு கிடக்கேன். சாதமே ஆறிடுமே. பிரியாணி எல்லாம் நல்லா சுட சுட சாப்பிட்டாதானே ருசி அதிகம். ஏக்கா, இருந்தாலும் மொத ஆளா நாங்க சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்?
நீங்க சாப்பிடாம யார் சாப்பிடணுங்கிறீங்க?
இல்லனே, ஆம்பளை எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நாங்க பிறகு பொறுமையா சாப்பிட்டுக்கிறோம்.
அதுவும் சாப்பிடலாம், எல்லாம் சேர்ந்து உட்காந்து ஒரே அடியே சாப்பிட வேண்டியதான். வாங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம்.
இல்ல இருக்கட்டும்னே, நீங்க முதல்ல சாப்பிட்டுங்க, நாங்கெல்லாம் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். அடடடடா, போதும் போதும், பிரியாணி ஆடுறதுக்குள்ள யார் வேணா சாப்பிடுங்க, சாப்பிடாம போங்க. நான் வேணா முதல்ல உட்காந்துட்டுமா? அதுக்கு என்னடி, உட்காரு. முதல்ல எல்லாரும் உட்காருங்க.
நீங்க முதல்ல உட்காருங்கம்மா, அப்பதான் நாங்களும் சாப்பிடுவோம்.
சரிண்ணே சரிண்ணே. உமா உட்காருடி, நீ மட்டும் ஏன் நிக்க? உனக்கு ஒரு இலைய போடுறேன், உட்காரு. இல்லக்கா, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். நம்ம ரெண்டு பேரும் பிறகு சாப்பிட்டுக்கலாம். சரி சரி. அடி உமா, அத்தையை வர சொன்னே, சாப்பிட வர சொன்னியா இல்லையா? அதெல்லாம் சொல்லியாச்சு சொல்லியாச்சு, அவங்க என்ன வரல.
அண்ணி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் அம்மாவை வரப்பே சாப்பிட வாங்கன்னே, நீ போயா வரேனாங்க.
அப்படியா? சரி சரி, நீங்க சாப்பிடுங்க தம்பி.
மல்லிகா, நீ ஒரு எட்டு உட்காந்து சாப்பிட்ருமா, வேலை முடியும். ஆமாக்கா, நீங்களும் உமா உட்காருங்க, எல்லாம் சேர்ந்தே சாப்பிட்ருவோம். பரிமாறுறது என்ன, நம்மளே ஆளுக்கு ஒரு கரண்டி எடுத்து போட்டு சாப்பிட வேண்டியதான்.
இல்ல இல்ல, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சிட்டு வந்துடுறேன். உமா சேத்த பாத்துக்கிறியா? ஆ, நீங்க போயிட்டு வாங்கக்கா, நான் எல்லாருக்கும் பரிமாறுறேன். ஆ, ரொம்ப நல்லதுமா, நான் வந்துடுறேன்.
ஏய் சொன்னா கேளுடி, உள்ள பிரியாணி தீந்துற போகுது, வா ஒரு வாய் போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம். ஏமா சும்மா இருக்க மாட்டேன், எப்போ பாரு சோறு சோறுன்னுக்கிட்டு. சோறை விட ரோசம் மானம் சூடு சொரணை இதெல்லாம் தான் முக்கியம். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சாப்பிட்டுட்டு போகிறோம். ஏன் ஒரு நாள் பட்டினி கிடந்தா ஆகாதா? அடி உனக்கு வேணாம்னா நீ பட்டினி கிடடி, எனக்கு பிரியாணி வேணும், நான் சாப்பிட தான் போகிறேன். சொன்னா கேளுமா. இதில் ஏமானம் மட்டும் இல்லை, ஓமானமும் சேர்ந்து அடங்கியிருக்கு. வீராப்பா வேற அவங்கள்ட்ட சொல்லிட்டோம், பிரியாணி வேணாம் ஒன்றும் வேணாம்னு. இப்போ போய் மறுபடியும் பிரியாணிக்கு போய் நின்னா அசிங்கமாக நினைப்பாங்க சொல்லிட்டேன். அடி உன் அண்ணனுங்க அங்கே தானே இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. போனோடனே சோத்தை போட்டு சாப்பிட்டுட்டு வந்துக்கிட்டே இருக்க முடியும். வாடி போவான். அடி நிஜமா பசிக்குதுடி.
எத்த
ஏய் பிரியாணி எடுத்துட்டு வந்துட்டா, நல்ல வேலை. ஆ மல்லிகா வாமா வா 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 வா.
உங்களுக்காக தான் பிரியாணி எடுத்துட்டு வந்தேன்.
உங்களை இப்போ கேட்டமா யாராவது பிரியாணி வேணும்னு? சும்மா தேவையில்லாம என்னமோ அக்கறை இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டு வாங்க. உங்க பிரியாணி எடுத்துட்டு நீங்களும் போங்க. அடி பாவி, இவளுக்கு வேணாம்னா இருக்க வேண்டியதானே, நம்மளுக்கும் சேர்த்து சோத்துல ஆப்பு வைக்கிறாளே. அட மல்லிகா, இவ சத்தம் போடுறாளேன்னு சோத்தை கீத்த தூக்கிட்டு போவாத.
உன் அத்தை பசி தாங்க மாட்டா, எப்படியாவது அதை வச்சுட்டு போயிருடி.
இல்லம்மா நிர்மலா, அத்தை சுகர் பேஷண்ட்டு, மாத்திரை வேற போடணும். சோறு தின்ட்டு மாத்திரை போடணும் பத்தியா?
ஆமா, உங்களுக்கு தான் அக்கறை இருக்க மாதிரி சும்மா நடிப்பு நடிக்காதீங்க. எங்க அம்மாவை பார்த்துக்க எனக்கு தெரியும். நான் ஏதாவது சமைச்சு கொடுத்து எங்கள் அம்மாவை சாப்பிட வச்சுக்க போறேன். என்னமோ நீங்க மட்டும் தான் இந்த வீட்டை சமைக்கிற மாதிரி சொல்றீங்க. ஏன் நாங்கள் பற்ற வச்சாலும் அடுப்பு பத்தாதா என்ன? அடி, இவ சமைச்சு யார் தின்றது? பூனைக்கு வச்சா பூனை கூட தின்னாது, இவ சமைச்சு நான் தின்றதா? நல்ல பிரியாணி போயிடும் போலயே இவ பேசுற பேச்சுல.
இல்லம்மா நிர்மலா, நீயும் 2 நாளா சரியா சாப்பிடலன்னு சொன்ன, அதான் உனக்கும் சேர்த்து எடுத்துட்டு வந்தேன்.
அடியே அடி, ஆமாண்டி, நீயும் 2 நாளா சரியா சாப்பிடல பத்தியா? கையோட வாங்கி சாப்பிடலாண்டி. ஏம்மா செத்த வாயை மூடுமா. அவங்க தான் கொஞ்சம் கூட விவரம் இல்லாம பேசுறாங்கன்னா நீயும் கூட கூட பேசிட்டு இருக்க. பிரியாணியா பிரியாணி, நமக்கு பிரியாணியோட நம்ம கௌரவம் தான் பெருசு. நீங்க பிரியாணி எடுத்துட்டு போங்க சொல்லிட்டேன். எம்பிட்டு தூரம் சொல்றேன், எம்பிட்டு தைரியமா நின்றுகிட்டே இருக்கீங்க. ச்சே, வேற இதெல்லாம் எடுத்துட்டு வெளில போங்க. ச்சே, கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா இருக்க முடியல இந்த வீட்டுல. யார் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ முன்னாடி முன்னாடி வந்து வெறுப்பேத்திக்கிட்டு. ச்சே,
இங்க பாருமா, எனக்கு ஒன்றும் உங்களுக்கு சோறு தூக்கிட்டு வந்து தேவடு காக்கணும்னு அவசியம் இல்லை. வேணா ஆத்தாலும் மகளும் சாப்பிடுங்க, இல்லைன்னா பட்டினி கிடங்க. எனக்கு என்ன எத்த, உங்களுக்காக தான் எடுத்துட்டு வந்தேன். விருப்பம் இருந்தா சாப்பிடுங்க. அப்புறம் மயக்கம் வருது தலை சுத்துதுன்னு என்கிட்ட தான் வந்து நிற்பீங்க. சோறை பிடிங்க, சாப்பிட்றதும் சாப்பிடாததும் உங்க விருப்பம். நான் வச்சுட்டு போறேன்.
எப்பாடா, நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி சோத்தை வச்சுட்டு போயிட்டா நல்லது. ஏம்மா ஃபோன் அடிக்கிற சத்தம் கேட்குதுல்ல? அட ஆமா, ஃபோன் அடிக்குது. போமா போய் யாருன்னு பாரு போ. இங்க பேரு, நான் உள்ள போய் ஃபோன் பேசுற சாக்கில் சோத்துல கீத்துல கையை வச்சிடாத சொல்லிட்டேன். ஆஹா, பப்பனா நானு போப்போ. ம், அப்பா அடா போயிட்டா. எந்த புண்ணியமா ஃபோன் பண்ணானோ தெரியல. அவனுக்கு ரொம்ப நன்றி, கோடான கோடி நன்றி ஏசப்பா, கோடான கோடி நன்றி. நீ பக்கத்துல வச்சுக்கிட்டு கோவப்படுறாள் கோவம். ம், அட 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 அடடா, இப்படி தலவாழ இலைய போட்டு பிரியாணி சாப்பிட்றதுல இருக்க சுகம் இருக்கே சுகம், அது ஒரு தனி சுகம். எம்பிட்டு நாள் ஆச்சு இப்படி உட்காந்து புடி புடின்னு பிடிச்சி இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடணும். நம்ம சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் இவன் நம்ம பக்கத்தில் வராமல் இருந்தாலே போதும். சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் குப்பையில் போட்டுடணும். ரிங்கு போகுது. நம்ம பொண்டாட்டி எல்லாரும் ஏமாத்திட்டு வந்து எடுக்கணும்ல, அதான் கொஞ்சம் லேட் ஆகுது போல. எடுக்கட்டும் எடுக்கட்டும். கூறுகட்ட மனுஷா, ஃபோன் பண்ணாதீங்க பண்ணாதீங்க, வீட்டில் நான் எல்லாரோட இருக்கேன்னு சொன்னா பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஒரு நேரம் காண வேணாம். ச்சே. ஹலோ, இப்போ எதுக்கு எனக்கு ஃபோனை போட்டீங்க? அட நிம்மி, மாமா உங்ககிட்ட ஆசையாக பேசலான்னு ஃபோனை போடுறேன், நீ என்ன இப்படி சலிச்சுக்கிற? என்கிட்ட பேசணும்னு உனக்கு ஆசை இல்லையா? ஆமாம், ஆசைப்படுறாங்க ஆசை. நீ பண்ண வேலைக்கு நானாக வீட்டுக்குள்ளே வந்ததே பெரிய விஷயம். நீ ஃபோனை போட்டு எனக்கு காட்டி கொடுத்துட்டேன்னு வையேன், நானும் உன்னோட வந்து ரோட்டோட சுத்த வேண்டியதான். இப்போ என்ன விஷயம், எதுக்கு ஃபோனை போட்ட சொல்லு? நீ சாப்பிட்டியாமா? நீ என்ன பண்ணுறீ யாது பண்ணுறேன்னு தான் ஃபோனை போட்டேன். இன்னும் இல்லை, இங்கே இவளுக்கு பிரியாணி பண்ணுறேன் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் ஒரே கூத்தடிக்கிறாளுங்க. இன்னும் எங்கே சாப்பிட்றது?
அதான் அமைதியாக இருக்கேன். இனிமேல் தான் அதை பண்ணிக்கின்னு சாப்பிடணும். என்னது பிரியாணியா? சூப்பரு. என்னத்த சூப்பரு? நான்லாம் ஒன்றும் சாப்பிடல. அவள்கள்ட்ட முறைப்பா வேணான்னு சொல்லிட்டேன். இவளுக்கு செய்வாள்களா நம்ம தின்னணுமா? ம். அட நிம்மி, பிரியாணி கிட்ட யாராவது கோவத்தை காட்டுவாங்களா? உன் கோவம் மல்லிகாவும் உங்க அண்ணனுங்க மேலேயும் தானே. அதை விட்டுட்டு பிரியாணி கிட்ட கோச்சுக்கிறியா? அதெல்லாம் தப்பு. போ போய் பிரியாணி நல்லா மொசுக்கு மொசுக்குன்னு மொசுக்கு. யோ என்னையா சொல்கிற? நெசத்தை தான் நிம்மி சொல்கிறேன். இங்கே உன் புருஷன் சிங்கிள் டீக்கே வழி இல்லாமல் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கேன். அங்கே பிரியாணி செய்கிறாங்க, நீ என்னென்ன வரப்ப சாப்பிட மாட்டேன்ட்டு இருக்க. மாமா சொல்கிறத கேளு, போய் முதல்ல சாப்பிடு. ஆமாம், நீ சொல்கிறதும் சரிதான். கோவம் எனக்கும் அவளுகளுக்கும் தானே பிரச்சனை. நம்ம ஏன் பிரியாணி சாப்பிடக்கூடாது? இவனுங்க அப்பா வீட்டிலேருந்தா வந்து சம்பாரிச்சு போடுறானுங்க. எல்லாம் ஏன் அப்பா வீட்டு காசு தானே. ஆ அப்படி சொல்லிடு என் சிங்க குட்டி. இப்போதான் கரெக்டாக பேசியிருக்க. போ போய் சாப்பிடு. ஆ சரி, அப்போ நான் வைக்கிறேன். நான் போய் சாப்பிட்டுமா? ஆ நிம்மி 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 வச்சிடாதம்மா. ஒன்றும் இல்லை, உன்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசணும். சொல்லுங்க, என்ன கருமத்தை பேசணுமோ சொல்லி தொலைங்க. பேசிட்டு நான் போகிறேன். யாராவது பார்த்துட்டாங்கன்னா அம்பிட்டு தான். ஒன்றுமில்ல, இங்கே மாமா சிங்கிள் டீக்கே வழி இல்லாமல் டீ கடை வாசல்ல நிற்கிறேன். கொலை பசி உயிரே போகுதுமா. அங்கே வரேன், யாருக்கும் தெரியாமல் ஒரு தூக்கில் பிரியாணியை போட்டு தரியா? என்ன சொல்றிய? இங்கே வரீங்களா? அதெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வராது. பேசாமல் டீயை குடிச்சிட்டு போய் எங்கேயாவது படுத்து தூங்குங்க. நிர்மலா, என்னை விட்டுட்டு ஒன்னால மட்டும் பிரியாணி சாப்பிட முடியுமாம்மா? உன் புருஷங்க பசியில் வாடிட்டு இருக்கேன். நீ என்னென்ன ஒரு தூக்கில் பிரியாணி போட்டு கொடுனா முடியாதுங்கிற. ஏதாவது பண்ணி பண்ணி கொடுமா. உன்ன மாதிரி ஒரு புருஷனை கட்டிக்கிட்டு இன்னும் என்னென்ன பண்ண போறேனோ. சரி வந்து தொலையும். நான் யாருக்கும் தெரியாமல் பிரியாணி எடுத்துக்கிட்டு தெருமுக்குக்கு வந்துடுறேன். நீங்களும் வந்துருங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வாங்க. சட்டுப்பட்டுன்னு வந்து நிற்க வேணாம். யாருக்கெல்லாம் பட்டு தொலையாது. சரியா? ஆ இது போதுமே. சரி சரி சரி, நான் நல்லா ஒரு டீயை குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரேன். உனக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுக்கட்டுமா? ஆ கிளம்புறப்ப நீங்களே ஒரு மிஸ்டு கால் கொடுங்க. நானும் கரெக்டாக வீட்டிலேருந்து எடுத்துக்கிட்டு வரேன். யாருக்கும் தெரியாமல் பார்த்துட்டு வந்துடுவான். ஆ சரிம்மா, நான் வைக்கேன். இந்த மனுஷன் வேற பிரியாணி கேட்குறாரு. யாருக்கும் தெரியாமல் எப்படி கொண்டு போய் கொடுக்குறதுன்னு தெரியலையே. சரி, ஏதாவது பண்ணி கொண்டு போய் கொடுத்துருவான். பாவம் திரும்ப இழைச்சி போயிருக்காரு, கொடுத்துருவான்.